வந்துட்டு அப்படி வந்துட்டு அப்படி.
பெண்களுக்கான லெமன் ஸ்பூன் ஓபன், யார் வேணா கலந்துக்கலாம். பெண்களுக்கான லெமன் ஸ்பூன்.
அடுத்து லெமன் ஸ்பூன், திருமணம் ஆகாதவர்களுக்கான லெமன் ஸ்பூன் போட்டி.
ஒன்று ஆறு இருக்குது, ஆறு அஞ்சு அஞ்சு.
ராஜேஷ் ராஜேஷ் புரிஞ்சுட்டு லெமன் ஸ்பூன் திருமணம் ஆகாதவர்கள் பெண்களுக்கு. லெமன் ஸ்பூன் திருமணம் ஆகாதவர்கள் பெண்களுக்கு. எப்ப அந்த தண்ணீர் நிரப்புற போட்டியே நடக்குது, அந்த இடத்துல நடக்குது லெமன் ஸ்பூன்.
அடுத்த போட்டியாக லெமன் ஸ்பூன் காலேஜ் முதல் திருமணம் ஆகாதவர்களுக்கான போட்டி.
பொறுமையா பொறுமையா வா, பொறுமையா வாங்க.
தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ மூணு தான் கரெக்டாக மூணு தான் இருக்கு. பொறுமையாக வாங்க, யாருக்கும் எல்லாத்துக்கும் ப்ரைஸ் தான். ஏ பொறுமையாக வா மச்சான்.
அதற்கு அடுத்த போட்டியாக சாக்கு ஓட்டம் ரெடி பண்ணுங்கப்பா, சாக்கு ரெடி பண்ணுங்க எல்லாரும்.
தேர்டு தேர்டு ஃபஸ்ட்டா செகண்டா? செகண்டு. ஏ ஃபஸ்ட்டு.
பனிமிச்சா விழுந்துட்டே குப்பரிக்க.